அடுத்து குருபூசையெல்லாம் வரும்பொழுது நாமளே வந்து இசையோடு தேவாரம் பாடக்கூடிய அளவுக்கு உயர்ந்து நிற்கணும் என்று சொல்லி, தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி,
அவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் அன்னபூரணித்தாயருமர் கைலாசநாத பெருமான் திருவடிகள் அருள் தரும் பன்னார் மொழியம்மைடர் திருடனா உடைப்பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
அதுபோக நம்ம அன்பர்களும் ஒரு சின்ன பரிசு ஒன்று வாங்கியிருக்கிறாங்க. அதனால அதையும் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி எல்லாரும் சார்பும் அன்போடு அதையும் நிவேதிதா கொடுக்குறோம். ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா
ஐயாக்கு அடிநாய்க்கு பாடுறதுக்கு இங்க வாய்ப்பளிச்ச ஐயாக்கும் அவரோட திருக்கூட்ட நிகழ்வுல வந்து எனக்கும் பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் ஒண்ணு
அதுக்கு ஐயாக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அடிநாய்க்கு வந்து ஒரு தகுதியுமே கிடையாது, ஞானம் அறிவு எதுவுமே கிடையாது. எங்க ஐயாம்மா போட்ட பிச்சை தான் அடிநாய் எனக்கு பாடுறதுக்கு காரணம். ஐயாம்மாக்கு மொத மொத நன்றி சொல்லிக்கிறேன். இங்க வாய்ப்பு கொடுத்த ஐயாக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
ஐயா அம்மாவுடைய ஞான புதல்விங்க. அதனால நம்ம சரவணமுத்தையா பத்மா அம்மாவுடைய புதல்வியா இருந்தாலும் ஐயா அம்மாவுக்கு ஞான புதல்வி. அது ஒரு பெரிய பெருமை அவங்களுக்கு. அதாவது யாருடைய மாணவர் அப்படின்னு கேட்டால் ஆசிரியரை சொன்னால் அந்த பெருமை எல்லாத்துக்கும் தெரியுங்க. ராகவையாவுடைய மாணவி அப்படின்னா உலகம் பூரா தெரியும். எங்களுக்கெல்லாம் வந்து வையாபுரியாருடைய மாணவர்கள் அப்படிங்கிறது எப்படி ஒரு பெரிய லேபிள் இருக்குது, அது மாதிரி பாப்பாவுக்கு வந்து அவங்களுடைய திருவருள் எப்பவும் இருக்குது. அதனால் நல்லா வரணும். சிவாய நம.
அடியார் பெருமக்கள் எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடிநாயும் வந்து ஒரு ஆளா கருதி என்னையும் வந்து ஏத்துக்கிட்டீங்க.
கதவு
அவங்க எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.
இப்போ இந்த இந்த பெட்டியை வச்சு திருக்கூட்ட சிறப்பு பாடிடலாம்.
தெரிவிச்சுக்கிறேன்.
முத முதல்ல திருக்கூட்ட சிறப்பு தானே பாடணும். அதனால திருக்கூட்ட சிறப்பு பாடிடலாம், பாடிக்கலாங்க.
திருச்சிற்றம்பலம்.
கொஞ்சம் சவுண்டு வச்சுக்கோ. ம் ம்.
பூதநாயகர் புட்டிடம் கொண்டவர், ஆதிதேவர் அமர்ந்த பூங்கோயிலின் சோதி மாமணி நீ சுடர் மூன்று சூழ் மூன்றிய திரு வாயில் முன்னாயது துவாதிசை முகன் இந்திரன் பூமிசை மாவாடகலத்து மால் முதல் வானவர் ஓவாதேவரும் நிறைந்துரைந்துள்ளது தேவாசிரியன் எனும் திருக்காவணம் அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனி மேல் நிறந்த நீற்றொழியால் நிறை தூய்மையால் புரந்த அஞ்செழுத்து ஓசை பொழிதலால் பரந்த ஆயிரம் பார்க்கடல் போல்வது அகில வாரண தாழ்மணி வார்கள்தாம் அகில லோகமும் ஆழ துரியன்று அகில லோகத்து உலகடைகளில் அகில லோகமும் போல்வது அதனிறை அத்த வேண்டி உன் ஆண்டவரன்றினால் மெய்களைந்து விழிப்புறு சிந்தையார் கைத்திரு தொண்டு செய்கடப்பாட்டினார் இத்தீரத்தவர் அன்றியும் என்கிறார் மாசிலாத மணிதிகள் மேனி மேல் பூசு நீரு போல் உள்ளும் புனிதர்கள் பேசினாலே திசையும் விளக்கினார் பேச முன்னார் பெருமை விளங்கினார் பூதமைந்தும் இலையில் கலங்கினும் மாதோபாக மலர்கால் மரபிலார் போதுகாதல் உரைப்பினெறிந்தார் கோதிலாத குணபெரும் குன்றனார் கேடுமாகமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொனும் ஒக்கவே ஓட்டுவார் கூடும் மண்ணினர் கும்பிடவே வீடும் வேண்டா விளங்கினார் ஆரம் கண்டிகை ஆடையும் தந்தையே பாரம் ஈசன் பணியல குன்றிலா ஈர அன்றின யாதும் குறைவிலான் வீரம் என்னால் விளங்கும் தகையதோ வேண்டுமாறு திருக்குறும் வேடத்த தாண்டவ பெருமான் தனி தொண்டர்கள் நீண்ட தொல்புகழார் தம் நிலைமையை ஈண்டு வாழ்த்துகேன் என்னறிந்தேத்துகேன் இந்த மாதவர் கூட்டத்தை எம்பிரான் அந்த புகழ் ஆதார சுந்தரன் சுந்தர திரு கொண்ட தொகை தமிழ் வந்து பாடிய வண்ணம் முறை செய்வான்.
கொஞ்சம் கம்மியாக இருக்கு.